இன்றைய காலத்தில் பெரும்பாலானவர்கள் சந்தித்து வரும் முக்கிய சுகாதார சிக்கல்களில் ஒன்று உயர் இரத்த அழுத்தம், பிபி. வழக்கமாக பிபி அளவு நூற்று இருபது இன் கீழ் எண்பது இருக்க வேண்டும். அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு நூற்று இருபது இன் கீழ் நூற்று நாற்பது வரையிலான அளவு ஆக கருதப்படுகிறது. ஆனால் இந்த அளவை தாண்டினால் இதய நோய், ஸ்ட்ரோக், சிறுநீரக பிரச்சினை போன்ற தீவிர விளைவுகள் ஏற்படலாம். இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் உணவுகள். வாழைப்பழம். வாழைப்பழத்தில் நிறைந்துள்ள பொட்டாசியம் உடலில் இருக்கும் அதிகப்படியான சோடியத்தை சிறுநீரின் மூலம் வெளியேற்றுகிறது. இதன் மூலம் இரத்த அழுத்தம் குறைகிறது. தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிடுவது பிபியை சீராக வைத்துக் கொள்ள உதவும். Dark chocolate. Dark சாக்லேட்டில் உள்ள பாலிஃபினால்கள், மெக்னீசியம், பிளாவனாய்ட்கள் இரத்த நாளங்களை தளர்த்தி இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் இருக்க உதவுகின்றன. பீட்ரூட். பீட்ரூட்டில் அதிகமாக உள்ள ஆர்கானிக் நைட்ரேட்கள் உடலில் நைட்ரிக் ஆக்சைடாக மாறி இரத்த நாளங்களை விரிவாக்குகின்றன. இதனால் இரத்த அழுத்தம் இயற்கையாக குறைகிறது. மாதுளை பழம். மாதுளை பழம் நமது உடலின் ரெனின்-ஆஞ்சியோடென்சின் சிஸ்டம் செயல்பாட்டை குறைக்கிறது. இதனால் சிறுநீரகம் மற்றும் இதயத்தின் மீது அழுத்தம் குறைந்து பிபி குறைகிறது. இஞ்சி. இஞ்சி கால்சியம் சேனல் பிளாக்கரை குறைத்து தசைகளுக்கு ஓய்வு தருகிறது. இதனால் இரத்த ஓட்டம் சீராகி பிபி குறைகிறது. எனவே உணவில் இஞ்சியை அவசியம் சேர்த்துக் கொள்ள வேண்டும்.